அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சீரான பொருளாதாரம், திடீர் பயணங்கள் மற்றும் பயணங்கள் வழியாக ஆதாயம், பணவரவு உள்ளிட்டவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் இந்த காலத்தில் நடக்கக்கூடிய ராகு, கேது மற்றும் சனி பகவான் மற்றும் குரு போன்ற முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறதுனால வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் உருவாக போகிறது. இதுல விருச்சிக ராசியினருக்கு எந்தெந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும், எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன மாற்றங்களை நீங்க இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 28 நாட்களுக்கு விரயஸ்தானத்தில், அதாவது செலவுகளை குறிக்கக்கூடிய இடத்துல துவங்கினாலும் கூட இந்த காலம் வருமானத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். பணவரவு தங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகளை சுப செலவுகளாக மாற்றக்கூடிய அமைப்பும் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இல்லை அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவ செலவுகளையும் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால சேமிப்பும் அதிகரிக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அவசரப்பட்டு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவெடுக்கிறதையும் கோவப்படுவதையும் நீங்க முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதின் பலவீனங்களை சரி செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான ஒரு திருப்திகரமான ஒரு காலகட்டமாக தங்களுக்கு இருப்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. பணவரவு சீராக இருக்கும் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. இருந்தாலும் கூட தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு திடீர்னு உந்துதலை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி அதன் மூலமா பெரிய லாபத்தையோ அல்லது பெரிய தொகையையோ நீங்க பெறுவதற்கான வாய்ப்பும் இக்காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குரு பெயர்ச்சி நடப்பது எதிர்மறையான பலன்களை குடும்பத்தில் ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்வி தங்களுக்கு எழலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வேலை செய்யும்படியான சூழலை தங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கோ வருமானத்திற்கோ அல்லது பண வரவிற்கோ எந்தவித குறைவே இருக்காது அப்படிங்கிறது சிறப்புக்குரிய ஒரு விஷயம், குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் குடும்பத்தினரை சற்று அனுசரித்து செல்வது அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயங்களை பெரிதாக்காம விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குழந்தைகள் விஷயத்துல செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தாயாரின் உடல் நலத்துல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான அமைப்பு ஏற்படுங்க. குடும்பத்தில் தடைபட்டு கொண்டிருந்த, அப்படி இல்லைன்னா தாமதமாகி கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நல்ல விதமாக நடந்து முடியும் வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் பண வரவையும் கொடுத்தாலும் கூட அதற்கு நிகரான செலவினங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. செலவினங்களை கொஞ்சம் பார்த்து கட்டுப்பாடோடு செலவுகளை மேற்கொள்வது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவு, ஆடம்பர செலவு இவற்றை தவிர்த்து கொண்டு சுப செலவுகளாக மாற்றுங்க. இல்லை சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. இல்லை பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் பெரிய அளவில் இருக்கும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டாலும் சரி, குடும்பம் ரீதியாக பயணங்கள் மேற்கொண்டாலும் சரி, அல்லது தொழில் வியாபாரம் ரீதியான பயணங்களை தாங்கள் மேற்கொண்டாலும் சரி, எந்த பயணமாக இருந்தாலும் அலைச்சலும் உடல் சோர்வும் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் தங்களுக்கு அதில் ஆதாயங்களும் இருக்கும் அப்படிங்கிறதும் சிறப்புக்குரியது. வருமானம் அதிகரித்தாலும் சின்ன சின்னதாக ஏதேனும் செலவுகள் இருந்து கொண்டேதாங்க இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது, அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியமாகிறது. நீங்கள் அவசரப்பட்டு வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய அல்லது பெரிய மாற்றங்களை செய்கிறத இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வேலை சுமை சற்று அதிகரிக்க செய்யலாம். வேலை சார்ந்த விஷயங்களில் பெரிதாக பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னாலும் கூட உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டும். கூட்டு தொழில் செய்யறவங்க, குடும்பமாக சேர்ந்து வியாபாரம் செய்கிறவங்க, குறிப்பாக மூத்த சகோதரர்களுடன் இணைந்து செயல்படுறவங்க இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வருமானம் சீராக இருக்க பெறும். அதை மேம்படுத்தும் முயற்சியில நீங்க ஈடுபடலாம்.
அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய தொகையை முதலீடு செய்தால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதானமாகவும் நுணுக்கமாகவும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட பாருங்க. வேலையில் மாற்றம் வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க புதிய வேலை கிடைத்தவுடன் மாறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சங்கடங்களை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட வேலை மற்றும் தொழில் விஷயத்தில் கூடுதல் பொறுப்புகள், நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டிய சூழல் மற்றும் வேலை பளு அதிகரிக்கிறதுனால தூக்கமின்மை, உடல் சோர்வு உள்ளிட்டவை ஏற்படலாம். அதனால் கவனத்தோடு இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. நாட்பட்ட உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தாலும் கூட உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற வேண்டியது அவசியமாகிறது. செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது வீணாக பணத்தை செலவு செய்வதற்கு நல்ல விஷயங்களுக்கு வாகனம் வாங்க, நகை வாங்க, வீட்டை விரிவுபடுத்த, சேமிக்க போன்ற விஷயங்களுக்கு பணத்தை தாராளமாக நீங்கள் செலவிடலாம். அதே சமயம் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சுமூகமாக முடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. எந்த விஷயத்தையுமே பெரிதாக்க கூடாது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்துமே சுபமாக அமையும். நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்படுகிறது. அவசரப்படக்கூடாது. இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அந்தந்த நேரத்தில் சரியாக நடந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீங்கள் சமாளித்து சரி செய்து விடுவீங்க. உங்களோடு சண்டை போட்டு கொண்டிருந்த சக ஊழியர்களையும் சரிகட்டி உங்களோடு சேர்த்து கொள்வீங்க. வேலையில் நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் பெற வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாது. வெளிப்படையாக பேசுவது பல நன்மையை ஏற்படுத்தும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வீட்டில் இருக்கிறவங்க பொய் சொல்லவே கூடாது. அது மிகப்பெரிய விபரீதத்தையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் இந்த காலம் முழுவதும் சுறுசுறுப்புடன் வேலை செய்வதும் பளு அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தை குறைக்கவும் செய்யலாம். அதே மாதிரி கண்ணை மூடி ஓய்வு எடுக்கக்கூட இந்த காலகட்டத்தில் பலருக்கும் நேரம் இருக்காதுங்க. இருந்தாலும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே ஒரு வரைமுறைக்குள் கொண்டு வந்து விடுவீங்க.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு ஒரு அவதாரம் எடுக்க போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். படு சுறுசுறுப்பு உங்களிடத்துல இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பார்ப்பவர்களுக்கு உங்கள் மீது ஒரு பொறாமை குணமே வரும். அந்த அளவுக்கு நீங்கள் படு சுறுசுறுப்புடன் நடந்து கொள்ளவோ ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இந்த காலகட்டத்திலையும் இருக்கப்பெறும். இருப்பினும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். உங்களுக்கு துணையாக அந்த அம்பாளை கூடவே வைத்து கொள்ளுங்க. இருப்பினும் ஒரு சில விஷயங்கள்ல பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. எல்லா விஷயத்திற்கும் அவசரப்படக்கூடாது, முன்கோபப்படக்கூடாது. எவ்வளவு கோபம் அதிகரிக்கிறதோ அவ்வளவு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளும் குறைந்து கொண்டே வரும். உறவுகளோடு, பிள்ளைகளோடு, வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து நடந்து பாருங்க. இந்த காலம் அத்தனை சந்தோஷங்களும் தங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுமை காக்க வேண்டியது அவசியம். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி நிதானமாக செயல்பட வேண்டும். தினமும் பார்த்தீங்க அப்படின்னா ஈசனை நினைத்து 5 நிமிடம் தியானம் செய்யுங்க. அனைத்து நன்மைகளும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. கொஞ்சம் தந்திர வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சரபேஸ்வரரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கிரகங்களால் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகப்பெறுவீங்க.